அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க தாத்தா. எல்லாருமே எங்கே போகிறதுன்னு தெரியாத உடஞ்சி போகிறாங்க. மகா அவங்களோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே கோடீஸ்வரி எல்லாம் சமாதானப்படுத்துகிறாங்க. ஐயா, எதுக்காக நீங்கள் இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? இங்கே பாருங்க, எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடும். இப்படி நீங்களே உடஞ்சி போனால் எப்படிங்க ஐயான்றாங்க. இப்படி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், ஏன்னா இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுன்றாங்க. எல்லா விஷயங்களுமே நம்ம சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. என்னால் என்ன நீங்கள் சொன்னாலுமே என்னால் சமாதானமாக இருக்க முடியல. ஏன்னா எல்லா விஷயத்தையும் நினைக்கும் போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு தாத்தா ஃபீல் ஆகுறாங்க. தாத்தா, உங்களோட ஹெல்த்து தான் தாத்தா இப்போதைக்கு நம்மளுக்கு முக்கியம். அதனால நீங்கள் எதையுமே யோசிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. கோடீஸ்வரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுட்டெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ரெடி பண்ணதும் வந்துட்டு நீங்கள் சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி அவங்களுக்காக வந்து எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. கோடீஸ்வரி, தேவையில்லாத உங்களுக்கு நாங்கள் சிரமத்தை கொடுத்துட்டோமான்னு தாத்தா பாட்டி சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாப்பிட்டு நீங்கள் எல்லாருமே ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க. சூர்யா ஃபீல் ஆகுவாங்க. மகா இருந்துட்டு, சூர்யா கஷ்டமாக தான் இருக்கும், நான் கஷ்டம் இல்லைன்னு சொல்லலை, எல்லாமே சரி பண்ணிடலாம் சூர்யா. இப்படி நீங்களே உடஞ்சி போயிருந்தா எப்படி சூர்யா, கொஞ்சமாச்சும் தைரியமாக இருங்க. என்னால் இருக்க முடியல மகா, எனக்கு நினச்சாலே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பார்த்து இல்லை தாத்தா பாட்டி குடும்பமே ஃபீல் பண்ணுறாங்கன்ட்டு சூர்யா மகாவுடைய மடியில் படுத்துட்டு ரொம்ப கவலைப்படுறாங்க. அதோட இந்த பிரமுகம் முடிச்சிருக்காங்க. Thank you.